அந்த உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில உளுந்து காய போட்டிருந்தே. அந்த உளுந்த கூட்டி அல்லு முன்னே இன்னைக்கு உரிமை சத்தந்தான் கேட்டதென்ன? ஏ காட்டி காட்டி எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெல்லாம் முட்டையிட்ட? நான் கள்ள தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு. ஐயா இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு. நான் இட்டது நாலு முட்டை, பொறிச்சது மூணு குஞ்சு. மூத்த குஞ்சு கிரதேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கரதேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கரதேடி போகையிலே அந்த காணா குரத்தி மகே, அந்த காணா குரத்தி மகே கண்டிருந்து கண்ணி போட்டா. அந்த காணா குரத்தி மகே இதை கண்டிருந்து கண்ணி போட்டா. ஏ காலு ரெண்டும் கண்ணிக்குள்ள ரெக்க ரெண்டும் மாரடிக்க, அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆணு குளிப்பாட்ட, பள்ளம் பெருகி பண்ணி குளிப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட போகையிலே அந்த காணா குரத்தி மகே குருவிகளை எழக்கூடாது, அந்த குருவிகளை கதறி எழக்கூடாது, குருவிகளை எழக்கூடாது, அந்த குருவிகளை கதறி எழக்கூடாது. அழகன் அறியப்போ குருவிகளை ஏங்கி எழக்கூடாது, அந்த குருவிகளை கதறி எழக்கூடாது. அழகன் அறிவாயா இங்கே மழைகளும் அறுத்தறிவோ, அழகனும் அறியாளா இந்த மழைகளும் அறுத்தறிவோ.